அன்புடைய நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் பகிரப் போகும் விஷயம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய ஒரு உண்மை. அது யாரிடமிருந்து என்கிறீர்களா? அமைதியின் சின்னம், வெற்றியின் அடையாளம், மகேந்திர சிங் தோனி. ஒருமுறை தோனி சொன்னார், நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடிந்தால் வாழ்க்கையில் பல விஷயங்களை சிறப்பாகச் செய்ய முடியும். இந்த ஒரு வாக்கியத்துக்குள் முழு வாழ்க்கையின் ரகசியம் இருக்கு. ஏனென்றால் மனம்தான் உன் வாழ்க்கையை இயக்கும் ரிமோட். மனம்தான் உன்னை ஒழுக்கமாகவும் கடின உழைப்பாளியாகவும் நேர்மையாகவும் வைத்திருக்கும். மனம்தான் மனிதனின் மிகப்பெரிய சக்தி. அது உங்களை உச்ச நிலைக்கு கொண்டு செல்லும் அல்லது உங்களை நடுவே நிறுத்திவிடும். நீங்களே யோசித்து பாருங்கள். நான் சோர்வாக இருக்கேன் என்று சொல்லும் போது உங்கள் உடலா சோர்வாகிறது? இல்லை, அது உங்கள் மனம் தான் சொல்றது. உடல் இன்னும் நிறைய தாங்கும் சக்தி கொண்டது. ஆனா மனம் வேண்டாம் என்றவுடன் எல்லாம் முடிஞ்சிடும். தோனி இதை நன்றாக புரிந்திருந்தார். 2011 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியோ அல்லது கடைசி பந்து வரை நெருக்கடியான நிலைமையோ, அவர் மனதை ஒருபோதும் தளரவிடவில்லை. அவர் அமைதியாக, கவனமாக இருந்தார். முடிவு எடுக்கும் தருணத்தில் தெளிவாக இருந்தார். அதனால் தான் அவர் வெற்றியின் முகமாக ஆனார். தோனி சொன்னார், மனம் என்பது ஒழுக்கம், கடின உழைப்பு, நேர்மை இவையுடன் இணைந்தது. மனம் வலிமையாக இருந்தால் நீங்கள் இயல்பாகவே ஒழுக்கமாக இருப்பீர்கள். ஒழுக்கம் என்றால் காலையில் எழுவது மட்டுமல்ல, இன்னும் 5 நிமிடம் தூங்கலாம் என்று சொல்லும் மனதை வெல்வது தான் உண்மையான ஒழுக்கம். கடின உழைப்பு என்றால் அதிக நேரம் வேலை செய்வது அல்ல, சோர்வான மனதை வென்று தொடர்வது தான் கடின உழைப்பு. நேர்மை என்றால் பொய் சொல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, தன் குறைகளை மனதில் ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்வது தான் உண்மையான நேர்மை. அதனால் தான் தோனி ஒரு வீரர் மட்டுமல்ல, மனங்களை வழிநடத்தும் தலைவன் ஆனார். மன அழுத்தம் வெளியில் இருந்து வருவதில்லை, அது உங்கள் உள்ளிருந்து, உங்கள் மனத்திலிருந்து வருகிறது. ஒவ்வொருவருக்கும் பயம் இருக்கும். அதிகாரம், தோல்வி, எதிர்பார்ப்பு எல்லாம் மனத்தில்தான் நடக்கும். தோனி ஒருமுறை சொன்னார், நீ அமைதியாக இருந்தால் மனம் உங்களுக்கு தெளிவு தரும். அழுத்தமான தருணங்களில் அமைதியான மனமே வெல்லும். அதனால் தான் கடைசி நிமிட முடிவுகளிலும் அவர் ஒருபோதும் பதட்டப்படவில்லை. மனம் கட்டுப்பாட்டில் இருந்ததால் முடிவு தெளிவாக வந்தது. வாழ்க்கையிலும் அதே தத்துவம். நெருக்கடியை வெல்ல வேண்டுமானால் மனதை வெல்ல வேண்டும். வெற்றி என்பது திறமைக்கோ அதிர்ஷ்டத்துக்கோ சொந்தமானது அல்ல, அது மனக்கட்டுப்பாட்டின் விளைவு. நீங்கள் மனதை கட்டுப்படுத்தினால் அது உங்கள் பழக்கங்களை கட்டுப்படுத்தும். பழக்கங்கள் உங்கள் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தும். தோனியின் வார்த்தைகளை மறக்காதே. நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடிந்தால் வாழ்க்கையில் பல விஷயங்களை சிறப்பாகச் செய்ய முடியும். உங்கள் மனம் உங்கள் பெரிய எதிரி ஆகலாம், அல்லது உங்கள் மிகப்பெரிய சக்தி ஆகலாம். எதை தேர்வு செய்வது? அது உங்கள் கையில். இன்று முதல் மனதை பயிற்சி செய், அமைதியாக இரு, தெளிவாக யோசி, நேர்மையாக உழை. ஏனென்றால் ஒருமுறை நீ உங்கள் மனதை வென்றுவிட்டால் உலகம் உங்களை வெல்ல முடியாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.